Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் தைப்பூசத்துக்கு 6 நாள் வந்து விரதம் எடுக்கிறேன். அதோட முதல் நாள் வீடியோ தான் இது. நான் வந்து தைப்பூசத்துக்கு இந்த வருஷம் வந்து 48 நாள் விரதம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வச்சுருந்தேன். கடைசியில் பார்த்தா அது எடுக்க முடியல. சரி, 21 நாளாவது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணால் அதுவும் வந்து முடியலை. சரி, அட்லீஸ்ட் 6 நாளாவது வந்து விரதத்தை வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து போராட்டம் பண்ணி 6 நாளுக்கு வந்து விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பிப்ரவரி 7. இன்னையிலேருந்து அடுத்த வாரம், அதாவது செவ்வாய்க்கிழமை வரையும், பிப்ரவரி 11ஆம் தேதி வந்து வரை வந்து தைப்பூசம் வரையும் விரதம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். எப்படின்னா, காலைல ஒரு நேரம் வந்து சாப்பிடாம இருந்துட்டு மத்தியானமும் நைட்டு வந்து சாப்பிட்டு விரதத்தை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு. நான்வெஜ் எதுவும் சாப்பிடக்கூடாது, வெஜ் மட்டும் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து நல்லபடியாக வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலையிலேயே முத நாளே வந்து கிளீனிங் வேலை எல்லாமே வந்து முடிச்சாச்சு. வீடெல்லாம் தொடச்சி பெட்ஷீட்லாம் துவைச்சி போட்டு நல்லா வந்து நீட்டாக வந்து வீடு ஃபுல்லாத்தையும் வந்து சுத்தபத்தமாக கழுவி எல்லாம் வந்து பண்ணியாச்சு. சரி, விரதம் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே பூவெல்லாம் கூட வாங்கி அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். காலைல எந்திரிச்சு நான் நினச்ச மாதிரி காலைல குளிச்சோடனே வந்து விளக்கேற்றி சாமி வந்து கும்பிட்டாச்சு. இன்றைக்கி டே வந்து ரொம்பவே வந்து ஹாப்பியாகவே வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. ஏன் அப்படின்னா, இன்றைக்கி தைப்பூச விரதம் வந்து எடுக்கிறது இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறேன். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி தை கிருத்திகை வேறு. அதனால வந்து இன்றைக்கி வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நான் வேல் அபிஷேகம் பண்ணுறதுக்கு 3 அபிஷேகம் வந்து பண்ண போகிறேன். பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், துண்ணூறு அபிஷேகம், 3 அபிஷேகம் வந்து இன்றைக்கி வந்து நான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பால் அபிஷேகம் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்மளால் முடிஞ்ச 3 அபிஷேகம் வந்து பண்ணலாம். நான் வந்து இது வந்து புது பாத்திரம் தான். அந்த கிண்ணத்தில் வந்து வேலை வந்து வச்சு ஃபஸ்ட்டு வந்து வேலை வந்து தண்ணி வச்சு கழுவிட்டு அது கூட வந்து பால் அபிஷேகம் வந்து ஃபஸ்ட்டு வந்து பண்ணிட்டேன்.
தண்ணி வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூ வச்சு அது கூட பொட்டு குங்குமம்லாம் வச்சு அப்படியே ஆரத்தி வந்து காமிச்சாச்சு.
அடுத்து வந்து சந்தன அபிஷேகம் வந்து பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சந்தனத்தை வந்து அப்படியே வந்து கரைச்சிட்டு அப்படியே வேலில் வந்து ஊற்றி அபிஷேகம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் அபிஷேகம் பண்ணும்போது ஓம் சரவண பபா, ஓம் சரவண பபா அப்படின்னு 6 தடவை பண்ணி சொல்லிக்கிட்டு தான் வந்து பண்ணுவேன். அப்படி பண்ணிவிட்டு பொட்டு குங்குமம்லாம் வச்சுட்டு பூ வச்சு அப்படியே வந்து ஆரத்தி வந்து காமிச்சாச்சு. இப்படி தான் வந்து இந்த சந்தன அபிஷேகமே வந்து பண்ணேன். அடுத்ததாக வந்து விபூதி அபிஷேகம் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வேலை வந்து அப்படி லைட்டாக வந்து தண்ணி வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு விபூதியை வச்சு நல்லா வேல் ஃபுல்லாக வந்து ஓம் சரவண பவன் சொல்லி அப்படியே வந்து அபிஷேகம் வந்து பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது கூடயே பொட்டு சந்தனம்லாம் வச்சு அப்படியே வந்து ஆரத்தி வந்து காமிச்சாச்சு. நீங்கள் இப்படியெல்லாம் சாமி கும்பிடணும் அப்படின்னு ஒரு கட்டாயம் கிடையாது. நீங்கள் எப்போதும் எப்படி சாமி கும்பிடுவீங்களோ அது மாதிரி கும்பிடலாம். நானும் வந்து எப்போதும் கும்பிட்ற மாதிரி தான் கும்பிட்றேன். வேலுக்கு மட்டும் அபிஷேகம் வந்து பண்ணியிருக்கேன்.
மாக்கோலத்தில் அப்படி சின்னதாக ஸ்டார் மாதிரி போட்டு சரவண பவ அப்படின்னு சொல்லி போட்டு அது கூடயே வந்து 6 அகல் விளக்கு வந்து வச்சுருக்கேன். மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு நல்ல நிலை வந்து 6 நாள் வந்து காலையிலையும் சாயந்தரம் தீபம் வந்து ஏற்ற போகிறேன். நான் ஏற்றுற விளக்கோட எண்ணிக்கையை வந்து சேர்த்து 6 விளக்கையை வந்து ஜாயின் பண்ணி ஏற்றுறேன். காலைல வந்து பால் மட்டும் காய்ச்சி நல்லா சக்கரை நிறைய போட்டு காய்ச்சி வச்சாச்சு. வச்சு திருப்தியாக வந்து வேலை அபிஷேகம் பண்ணி விளக்கெல்லாம் ஏற்றி நிம்மதியாக வந்து சாமி கும்பிட்ட மாதிரி இருந்துச்சு இன்றைக்கி எனக்கு. இதுவரை என்னோடய 4 நாள் விரதம் வந்து முடிஞ்சிருச்சு. நல்லபடியாக வந்து விரதம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னோடய விரதம் வந்து இதுவரை வந்து திருப்தியாக வந்து போய்கிட்டு இருக்கு. அது மாதிரி இந்த ஃபீலிங்கை வந்து நான் இந்த வாரம் ஃபுல்லாக வந்து அனுபவித்தேன். ஏன் அப்படின்னா காலைல விளக்கேற்றி சாமி கும்பிட்றோமா, சாயந்தரம் விளக்கேற்றி சாமி கும்பிட்றோமா, வீடே வந்து ஒரு நறுமணமாக இருக்குது. பூஜை செய்கிற ஃபீலிங் வந்து எனக்கு அதிகமாகவே வந்து இருக்குது. ஹஸ்பண்டுக்கு பஸ் விட்டு அதனால் அவங்க வந்து வேலைக்கு வந்து போயிட்டாங்க. பாப்பாவுக்கு இட்லியும் தேங்காய் சட்னியும் வந்து கொடுத்து விட்டேன். எனக்கு மட்டும் தான். அதனால் வந்து சாப்பாடு வச்சு தயிர் சோறு ஊற்றி அப்படியே ஊறுகாய் வத்தல் வச்சு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி அப்படியே கொஞ்சம் துணியெல்லாம் வந்து இருந்துச்சு. மீஷோவில் ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஃப்ரெண்டு வந்து கொடுத்துருந்தாங்க, அதை வந்து தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி மத்தியானம் டைம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. நான் வந்து தூங்க மாட்டேன், என்னமோ எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி தூங்கினா தூங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து துணி தைக்க வந்து ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே வந்து தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தைக்க ஆரம்பிச்சிட்டேன். துணியெல்லாம் தைச்சி முடித்தேன். பிள்ளைங்களும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்மளோட வேலையை வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு பூ வந்துச்சு. கொஞ்சோண்டு வந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் தலையில் வச்சுட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு வந்து அப்படியே சாயந்தரம் வந்து விளக்கேற்ற வந்து ஆரம்பிச்சிட்டேன். நிறைய பேர் தைப்பூச விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. யாரெல்லாம் தைப்பூசம் அன்னைக்கு விரதம் எடுக்க போகிறீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. எனக்கு இது முதல் வருஷம் தான் தைப்பூச விரதம். ரொம்பவே வந்து ஹாப்பியாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி வந்து ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இனிமேல் வந்து டெய்லி ஒரு நேரமாவது வந்து ஒரு 5 நிமிஷமாவது விளக்கேற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன்.
நான் விளக்கேற்றுறத பாப்பா பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. திடீர்னு என்ன நினச்சி தெரில, போய் ஒரு கிணத்துல போய் பூ போட்டு அப்படியே வந்து சுற்றி அந்த செவ்வந்தி பூவை பிச்சு போட்டு அந்த பூவில் குங்குமம் வச்சு கொண்டாந்து சாமிக்கிட்ட வந்து வச்சிருச்சு. ஃப்ரெண்டு வீட்டில் வந்து வாசலில் வந்து உருளியில் வந்து பூ வந்து வைப்பா, அதை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பா போல இருக்குது. அதனால இன்றைக்கி நான் சாமி கும்பிடவும் கொண்டாந்து இது வந்து உள்ளே கொண்டாந்து வச்சிருச்சு. வாசல் இல்லாமல் வைக்கணும் அப்படின்னு சொன்னேன். சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க அப்பா. சரின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வந்து உட்காந்தாச்சு. அப்படியே வந்து டிவியை வந்து போட்டுவிட்டு பாட்டை வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் பூ வந்து மிச்சம் இருந்துச்சு கட்டாமல் அந்த பூ வந்து கட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்படியே இன்றைக்கி நான் என் ஃப்ரெண்டில் சொன்னேன், இந்த 6 நாளும் வந்து நான் சேலை கட்டிக்கிட்டு ஃபுல் டே வந்து இருக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன்னா, நான் மதியானம் வந்து நான் வந்து சுடிதார் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணோன்னா சுடிதாரை மாற்றிக்கிட்டு அப்படியே வந்து மனசை வந்து மாற்றிக்கிட்டேன். நம்மளாலலாம் சேலை கட்டிக்கிட்டுலாம் இருக்க முடியாதுடா சாமி அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். பையன் வந்தோடனே கேட்டான், என்னமோ ஒரு ஆள் சொன்னாங்க சேலையோடு இன்றைக்கி ஃபுல்லாக இருக்க போகிறேன்னு, பார்த்தா சுடிதார் போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து கலாய்க்கிறாங்க அவன் என்னைய. என்னைய தான் கலாய்க்கிறான் அப்படின்னு தெரியாமல் நான் அவங்க அப்பாட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், இங்கே பாருங்கப்பா என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. அடி உன்னைய தாண்டி அவன் கலாய்க்கிறான், உனக்கு தெரியலையா அப்படின்னாங்க. இப்போ நினச்சேன், இனிமேல் இவங்க முன்னாடிலாம் எதுவுமே சொல்லக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன் எங்கள் வீட்டில். சொல்லாத, செய்யறேன்னா சொல்லு, இல்லைன்னா சொல்லாத அப்படின்னு அவரும் சேர்ந்து என்னை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அட போங்கடா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அடுத்த துணியை வந்து மடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே இப்போல்லாம் இப்போ எனக்கு இந்த விஷயம் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. என்ன அப்படின்னா, முன்னெல்லாம் வந்து சொல்லுவேன்ல, அடிக்கடி நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன், இந்த துணி மடிக்கிற வேலை மட்டும் பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு. இப்போல்லாம் வந்து எனக்கு தெரியுது. ஏன்னா இந்த ஒரு நாள் விட்டு ஒரு நாள் துணி துவைப்பேன்னா, சரி எதுக்கு கொண்டாந்து போடுவானே, எடுக்கிற அன்றைக்கே துணியை மடித்து வச்சுட்டா நமக்கு வேலை முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு இப்போ வந்து அப்படி தான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என் வீட்டில் 4 நாளைக்கு மேலே புதினா வந்து வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அதை வந்து பிடுங்கிட்டு ஒரு தண்ணியில் வந்து போட்டு வச்சுருக்கேன். நல்லா வந்து வளருது. அதேமாதிரி நான் ஒரு வீடியோவில் தான் வந்து பார்த்தேனே.
அப்படியே வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு அப்படியே வந்து இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இட்லி ஊற்றிட்டு அப்படியே அந்த தொட்டுக்கிறதுக்கு வந்து காளான் கிரேவி மாதிரி வச்சுட்டேன். எப்போதும் சட்னி சாம்பாரே சாப்பிட்றோம், சரி இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாம்னு சொல்லிட்டு காளான் கிரேவி வச்சு அப்படியே வந்து சாப்பிட்டோம். ஒருத்தவங்க கேட்டாங்க, உங்களோட டிவி யூனிட்டை காமிங்க அப்படின்னு. எங்கள்கிட்ட யூனிட்லாம் கிடையாதுங்க. நாங்கள் செவத்தில் வந்து டிவி வந்து அடிச்சிருக்கோம். அது மேலே 3 பொம்மையை வந்து வச்சுருக்கேன். அது கீழே வந்து செட்டா பாக்ஸுக்கு ஒரு ஃபோன் பாக்ஸில் வச்சுருக்கேன். அவ்வளோதான். இந்த பலூனு கூட என் பிள்ளைங்களுக்கு கொடுத்தாங்க. அதுதான். இந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.